தூத்துக்குடி மாநகரம் போல்பேட்டை பகுதி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு போல்பேட்டை பகுதி திமுக சார்பில் கீதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் வழங்கினார்.
முன்னேற்றம் மற்றும் அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு கவனம் எடுத்து அவங்களுக்கு எப்பயுமே ஒரு உறுதுணையாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் நம்ம அக்கா நம்மளுக்கு எப்பயுமே ஒரு வழிகாட்டி, ஒரு பாதுகாவலர் அப்படிங்கிறதுங்கும் போது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அக்காவுக்கு ரொம்ப நன்றி. நன்றிக்கா.
இப்பொழுது மாணவர்களுக்கு உங்களுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்பத்தை சார்ந்த நம்ம கல்வி படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு இந்த ஸ்கூல் பேகு, வாட்டர் பேகு மற்றும் அந்த பை, ஸ்கேலு, பென்சில், பென் அந்த மாதிரி அந்த உதவிகள் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி. அது எப்போவுமே நம்ம வந்து கரெக்டாக ஜூன் மாதம் ஒவ்வொரு வருஷம் நம்ம வழங்கி வர்றோம். அதே போல் கரெக்டாக அவர்கள் அவங்களோடு ஷேர்லி மற்றும் மோசஸோட இருந்து செயல்பட்டு வருகிற அத்துணை மாற்றுத்திறனாளி குடும்பத்துக்குமே அவங்க கரெக்டாக அந்த உதவி வாங்கி கொடுக்குறாங்க. அதனால் எந்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. குறிப்பாக நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவது என்பதே முடியாத காரியமாக, கடல் எப்படி இருக்கும், இப்படியா இருக்கும், அப்படியா, பீச் எப்படி இருக்கும், இப்படியா இருக்குன்ற மாதிரி அவர்களுடைய கற்பனையில படங்கள்ல இந்த டிவியில பார்த்துக்கலாம் ஒழிய ரியலா பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை மாற்றுத்திறனாளிக்கு இருந்தது. மொபிலிட்டி, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறது போறதே பெரிய சவாலானதா இருந்தது. ஏன்னா தடையற்ற சூழல் இருக்கணும். நான் கூட அக்கா ஷேர்லிட்டு சொன்னேன், ஷேர்லி கலைஞரத்துக்கு வந்துருங்க, நிகழ்ச்சி வச்சிருவோம் அக்கா. ஆனால் அது எங்க எங்களால் உள்ள வர முடியலையேக்கா, எங்க வண்டியோட தான் நாங்கள் வருவோம், வண்டி இல்லைன்னா எங்களால் வரவே முடியாது, நாங்கள் எப்படி வர்றது, கஷ்டமா இருக்கு, வெளியவே நிற்க வேண்டியது இருக்குது, அந்த இடத்துலயே வச்சு ஓப்பனா நம்ம செய்ய வேண்டியது இருக்குதுக்கா, நல்லா இல்லை நாப்பில். அப்ப சரி அப்ப கீதா ஸ்கூலுக்கு வந்துருங்க, உள்ள வந்துடலாம்னு சொல்லும்போது உடனடியாக இந்த இடம், அதுதான் தடையற்ற சூழல். அதனால தடையற்ற சூழலை மாற்றுத்திறனாளிகளுக்கு அமைத்து கொடுப்பதில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக எல்லா பழைய கட்டிடங்களிலும் உருவாக்க வேண்டும் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல நம்முடைய புதிய கட்டிடம் கட்டுறது எல்லாத்துலயுமே கட்டாயம் ரேம்ப் வைக்கணும், இல்ல லிஃப்ட் வைக்கணும். ஏன்னா அவர்களை எளிதாக எளிதாக பயணி பயணிக்கிறதுக்காக அது வைக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. அது கூட இன்னும் நிறைய பேர் புரியல. ரேம்ப் வச்சானா செங்குத்தா வச்சிடறான், செங்குத்தா வச்சு எப்படி நீங்க வண்டியிலையும் அந்த வீல் சேர்லையும் போக முடியும்னா போக முடியாது. ஆகவே இந்த மாதிரி உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அந்த நிலையிலிருந்து பார்த்தாதான் தெரியும். ஆகவே இந்த மாற்றுத்திறனாளி நலவாரியமும் இப்பொழுது நான்கு வருஷமா அப்படிதான் செயல்பட்டு இருக்கு. எப்படின்னா அவர்கள்ட்ட ஒரு திட்டத்தை அறிவிக்கவும் அவங்க வந்து மேடம் இதுல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதாக அந்த அரசுக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக அந்த வாரியம் வந்து செயல்பட்டு வருகிறது. அதுல கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க. ஏன்னா பல தரப்பட்ட நமக்கு இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்ன சொல்றது செயல்பாடுகள் இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்ம கண கருத்தில் கொண்டுதான் நம்ம வந்து திட்டத்தை செயல்படுத்த முடிகிறது. ஆகவே அந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறுவதும் அதற்கேற்றாற்போல் அரசு திட்டங்களை வகுப்பதுமாக இந்த மாற்றுத்திறனாளி நலவாரியத்தோடு நல்ல முறையில நான் அதுக்கு தலைவராக இருந்து நான் உங்களுடைய பிரச்சனைகளை முதலமைச்சர் கொண்டு செல்பவர்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இடையே ஒரு பாலமாக இருப்பது எனக்கு உண்மையிலே பெருமை தருகிறது. அந்த வேலையை முதலமைச்சர் கொடுத்த வேலையை நான் சரியாக செய்து வருகிறேன் என்பதுதான் எனக்கு என்னுடைய மனதுக்கு தோணுகிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நம்ம ரெக்ஸ்லக்கெல்லாம் மூணாவது முறை கவுன்சிலர் இல்ல, நாலாவது முறை. அதனால அந்த வாய்ப்பு வரும்போதுதான் நம்ம தொடர்ச்சியா அதுல மக்களுக்காக நின்று நம்ம செயல்பட முடியும். இப்ப நானா தொண்ணூத்தி ஆறுல எனக்கு வந்து இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க பெண்களுக்கு, தந்துள்ளார்கள் என்பது மட்டும் இங்கு மிகவும் அன்னைக்கு நம்ம நீங்க எல்லாம் அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்ம வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வெறுமன நலத்திட்ட
அபிஷேக் ராஜா, ரமாதேவி.
நீ ஒண்ணு வாங்கிக்கோ. இங்க வந்துரு, அசாலி கிட்ட வந்துரு, அங்க வந்து கல்யாணம் சார் கொஞ்சம் நான் வந்துக்கோ.